பிரதோஷம் கடைபிடிக்கப்படும் பெருமாள் கோயில் மதுரை யோக நரசிம்மர் கோயிலின் சிறப்புகள். மதுரையில் அமைந்துள்ளது யானைமலை யோக நரசிம்மர் திருக்கோயில். குடைவரை கோயிலாக அமைந்துள்ள இத்தலத்தில் மிகவும் பெரிய நரசிம்ம பெருமானின் உருவம் உள்ளது. பெரிய குடைவரை கோயில் என்ற பெருமை உடையது. பெருமாள் யானைக்கு முக்தி கொடுத்த சிறப்பு வாய்ந்த தளம். மார்பில் மகாலட்சுமியுடன் மேற்கு நோக்கியும் நரசிங்கவல்லி தாயார் மேற்கு பார்த்தும் அருள்பாலிக்கின்றனர். கொடிமரம் இல்லாத கோயிலாக உள்ளது. பொதுவாக கருவறைக்கு மேலுள்ள விமானத்தில் நீள அகலத்தை பொறுத்தது. இந்த கோயிலில் குடைவரையாக அமைந்துள்ளதோடு கருவறைக்கு மேல் மிகவும் உயர்ந்த யானை மலை உள்ளது. அதனால் கொடி மரம் வைக்கப்படவில்லை. திருவிழா மற்றும் விசேஷங்கள். எல்லா சிவன் கோயில்களிலும் பிரதோஷம் தினத்தை மிகவும் விமர்சையாக கடைபிடிக்கப்படுவது வழக்கம். ஆனால் பெருமாள் கோயிலில் பிரதோஷம் கடைபிடிக்கப்படுகிறதென்றால் அது இந்த கோயில்தான். மாசி மாத பௌர்ணமி அன்று இந்த கோயிலில் அமைந்துள்ள பெரிய தெப்பத்தில் கஜேந்திர மோட்ச நிகழ்ச்சி விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. 108 திவ்ய தேசத்தில் ஒன்றான திருமோகூர் காளமேகப் பெருமாள் இங்கு எழுந்தருளி முதலையிடம் இருந்து கஜேந்திரனை காப்பாற்றும் நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவண்ணாமலை போல பௌர்ணமி கிரிவலம் சிறப்பாக நடக்கிறது. பிரதோஷம் கொண்டாடும் கோயில். சுவாதி திருமஞ்சனம் மற்றும் பிரதோஷ திருமஞ்சனம் செய்யப்படுகிறது. நரசிம்ம பெருமான் பிரதோஷ தினத்தின் 4.30 முதல் 5:30க்குள் அவதரித்ததாக கூறப்படுகிறது. இதனால் இங்கு பிரதோஷம் சிறப்பாக கடைபிடிக்கப்படுகிறது. யோகம் தரும் யோக நரசிம்மர். ஒவ்வொரு சனிக்கிழமை தினத்தில் கோயிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வணங்கி செல்கின்றனர். படிப்பு, தொழில், செல்வத்தை அள்ளித் தருவதால் கோயிலைத் தேடி பல பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். அருகில் உள்ள கோயில்கள். இந்த கோயிலின் எதிரே உள்ள சிறிய குன்றில் பாலமுருகன் ஆலயம் உள்ளது. அதன் பின்புறம் பிரத்யங்கரா கோயிலும் உள்ளது. யானைமலையின் வால் பகுதியில் பாண்டுரங்கன் ஆலயம் மிகவும் அமைதி நிலவும் மன நிம்மதி அளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. எப்படி செல்வது? மதுரை மாட்டுத்தாவணிக்கு வந்தால் அங்கிருந்து அரும்பனூர் செல்லும் சிற்றூந்து அடிக்கடி உள்ளது. பெரியார் நிலையத்திலிருந்து யானைமலை நரசிங்கம் கோயில் என அரசு பேருந்தும் இயக்கப்படுகின்றது. இந்த பேருந்தும் மாட்டுத்தாவணிக்கு சென்றுதான் செல்லும்.